సోమమటం ఆదర గ్రామములో నిర్వహిస్తున్నది జిల్లా కేంద్రపురములో గవర్నర్ అన్నది జిల్లా జిల్లా వాళ్ళు చేసుకొని సురకర కార్యక్రమ నిర్వహిచబడింది. ఒక్కొక్కరు దిశలరోజుల యొక్క బలలావు ఈ రోజున రోజు రేకార్డికి మార్గానికి రావాలని నామని సిద్ధనతో ప్రసన కార్యక్రమ

தா ரெண்டு

அந்த ஒவ்வொருத்தாலயும் தெரி நம்ம இருது இந்த அரசு அரசாங்கத்தின் இந்த நிகழ்வுக்கு தன்னுடைய திட்டங்களுக்கு ஒரு டீமுக்கு வடக்கு bairro வந்திரக்கூட மத்தவங்களும் பொதுமக்கள சபைவளப்பா அந்த டீமங்களுக்கும் நிதி கொடுக்க வந்திரக்கூட பிரதேசர் அனைவருக்கும் நன்றவதனம் தெரிவிக்குது இந்த కార్యక్రமையை செயல்படுத்துறதுல தன்னுள்ள கூட பிரதேசர் அனைவருக்கும் நன்றவதனமும் இந்த ஒவ்வொரு இந்த कार्यक्रमा எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு நாளைக்கு இந்த कार्यक्रमाல இருந்து கம்பெனிக்கு கிட்டத்தட்ட கொடுத்துது லட்சேந்திர முகம தலைமை प्रोफेसर சர்மா அவர்கள் காஜேஜ்ல வரவ கொண்டேன் তারপরে ஷார்ட் கலர் கோரா ஆயாரத்ரா